தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவியிலிருந்து அம்பாசமுத்திரம் செல்லும் சாலையில் வீரவநல்லூருக்கும் திருமுக்கூடலுக்கும் இடையே தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் ஹரிகேசநல்லூர் பெரியநாயகி அம்மன் உடனுறை அரியநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். செல்வ செழிப்பை அருளும் திருத்தலமாக திகழும் இந்த ஆலயம் 1600 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அரிகேசரி என்ற பாண்டிய மன்னன் இந்த ஆலயத்தை கட்டியதால் மன்னனின் பெயரால் இந்த தலம் ஹரிகேசநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. குபேரன் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு தான் இழந்த செல்வங்களை திரும்ப பெற்றதால் இந்த தலம் மிகவும் சிறப்புக்குரியது. அதாவது ராவணன் தனது சகோதரன் குபேரனிடம் இருந்த செல்வங்களை எல்லாம் புடுங்கிக் கொண்டு அவனது புஷ்பக விமானத்தையும் அபகரித்து கொண்டு துரத்தி அடித்த பொழுது அந்த குபேரன் இந்த அரிகேசநல்லூர் வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார். அவர் ஸ்தாபித்த அந்த லிங்கம்தான் அரிகேசநல்லூர் சிவனார். குபேரன் இந்த சிவனை பூஜித்து தான் இழந்த செல்வங்களையெல்லாம் திரும்ப பெற்ற தலம் என்பதால் இந்த அரிகேசநல்லூர் சிவாலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. அதே போல கடன் தொல்லை இருப்பவர்கள், செல்வ வளம் வேண்டுபவர்கள் இந்த தலத்திற்கு வந்து குபேரன் பூஜித்த சிவனாரை வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பு உண்டாகி வாழ்வில் எல்லா வளங்களும் உண்டாகும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் இறைவன் சன்னதிக்கு வடகிழக்கே செல்வத்தின் அதிபதியான குபேரனின் மிகப்பெரிய கற்சிலை ஒன்று அமைந்திருக்கிறது. வலது கையில் கதையை ஏந்தி இடது கையை மடித்து காலின் மீது வைத்துக்கொண்டு சுமார் 4 அடி உயரத்தில் மிகப்பெரிய உருவமாக குபேரன் திருக்காட்சி அளிக்கிறார். இந்த தலத்தில் குபேரன் எழுந்தருளியிருக்கும் காரணத்தினால் ஒரு காலத்தில் இந்த தலம் அழகாபுரி என்னும் பெயரால் கூட அழைக்கப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டு செய்தி ஒன்று கூறுகிறது. இந்த குபேரனுக்கு தீபாவளி மற்றும் அட்சய திருதியை நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் நடைபெறுகிறது. இந்த நாட்களில் வெளியூர்களில் இருந்தெல்லாம் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்கிறார்கள். இந்த ஆலயத்தின் முகப்பில் கோபுரம் எதுவும் இல்லை. உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம், நந்தி, அதற்கடுத்தது மண்டபம் எல்லாம் கடந்து உள்ளே நுழைந்தால் ஆகம கோவிலுக்குரிய சூரியன், சந்திரன், ஜுரதேவர், சப்தமாதர்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர் ஆகிய அனைத்து பரிவார தேவதைகளுக்கும் இங்கு தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இடது காலை வலது காலின் மீது மடித்து வைத்தபடி திருக்காட்சி அளிக்கிறார். பின்னிரு கரங்களில் மானும் மழுவும் ஏந்தியிருக்கிறார். இந்த ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆலயத்தின் வெளிச்சுற்று பிரகாரத்தில் சனீஸ்வரனின் மனைவி ஜேஷ்டாதேவி தனது மைந்தன் மாந்தியை மடியில் வைத்து கொண்டு சன்னதி கொண்டிருக்கிறாள்.
சாதாரணமாக ஜேஷ்டாதேவியின் சன்னதியை சிவாலயங்களில் காண முடியாது. ஆனால் இந்த கோவிலில் பெரிய திருவுருவத்துடன் சன்னதி கொண்டிருக்கிறாள் ஜேஷ்டாதேவி. இங்கே இவள் சன்னதி கொண்டு அருள்பாலிப்பதால் இந்த தலம் சனீஸ்வர பரிகார தலம் என்று சொல்லப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி அம்பாசமுத்திரம் சாலையில் வீரவநல்லூருக்கும் முக்கூடலுக்கும் இடையே அரிகேசநல்லூர் அமைந்திருக்கிறது. மிக தொன்மையான சிவாலயம் இது. மிகச் சிறப்பு வாய்ந்த தொன்மையான குபேரன் வந்து வழிபட்டு தான் இழந்த செல்வங்களை மீட்டெடுத்த இந்த திருக்கோவிலுக்கு ஒரு முறை சென்று குபேரன் வழிபட்ட சிவனாரையும் குபேரனையும் வழிபட்டு வாழ்வில் சகல சௌபாகியங்களை பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.